Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு மாங்காய் பச்சடி. இது வெல்லம் சேர்த்து பண்ணக்கூடியது. நான் ஆல்ரெடி இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி ஒரு தடவை செய்யும்போது அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்டுக்கு டியூட்டிக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு பாக்ஸில் கொடுத்து விட்டுருந்தேன். அதில் ஒரு சில ஸ்டாஃப்லாம் சேர்ந்து சாப்பிட்ருக்காங்க. அதில் ஒரே ஒருத்தவங்க வீட்டுக்கும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்துருக்காங்க. அந்த ஸ்டாஃபோட வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நமக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டுருந்துருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு 1 கிலோ மாங்காயில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் செஞ்சதான ரெசிபி ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ஃபேமிலியே வந்துட்டு செஞ்சு கேட்டிருக்காங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். இப்போ அதுக்கான நம்ம 1 கிலோ மாங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டே மாங்காவை நல்லா கழுவி தொடச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா நீங்கள் எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா மாங்காய் புளிப்பான மாங்காயாக இருக்கணும், அப்போ தான் என்னோடய டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம இரும்பு கடாயிலே செஞ்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 150 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. டைரெக்டாக இந்த அடுத்ததாக மாங்காவை தான் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை எதுவுமே நம்ம சேர்க்கணுங்கிறது கிடையாது. கட் பண்ணி வச்சுருக்கதான மாங்காவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் அளவு வெந்தயம், கட்டிக்காயம் ஒரு 4 பீஸ். இது ரெண்டையுமே வெறும் பாத்திரத்திலே நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட கட்டிக்காயம் இல்லைன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் பவுட்ராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்க்குறேன், நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். கல்லுப்புமே மாங்காய் வேகிற டயத்தில் கரைஞ்சிரும், அதனால் தாராளமாக நீங்கள் கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஆயிலே எல்லா மாங்காவும் படும்படி நல்லா கிளறி விடலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது எல்லா மாங்காவும் ஈவனாக வெந்து வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் ஈரம் இல்லாமல் இந்த மாங்காவை கட் பண்ணி எடுத்து செஞ்சோம் அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இது செஞ்சு வச்சு ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3 மந்த்ஸ் வரைக்கும் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே இருக்கும். இப்போ இதுக்கு மிளகாய்த்தூள் ஒரு 50 கிராம் அளவு சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் கூட்டியோ குறைச்சோ தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச மிளகாய்த்தூள்னால நல்லா காரமாக இருக்கும். அதனால் இந்த அளவு போதுமானதாக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. புளிப்பு மாங்காயாக இருந்தால் வாசனை அதிகமாக வரும். புளிப்பு இல்லாத மாங்காய் அப்படின்னா அந்த அளவுக்கு வாசனை வராது. இப்போ நாம் வெந்தயம் காயம் ரெண்டையும் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ப்ராசஸ்க்கு அப்புறமா நாம் இதில் வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லத்தை நான் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 300 கிராம் அளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். டைரெக்டாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தில் டஸ்ட் எதுவும் இல்லாததுனால நான் டைரெக்டாக சேர்க்குறேன். ஒருவேளை உங்களுக்கு டஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை தனியாக கொஞ்சமாக வந்து தட்டினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா போதும். அதிலே வந்துட்டு வெல்லத்தை போட்டு கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி நேராக மாங்காயிலே நம்ம சேர்த்துடலாம். இல்லை டஸ்ட் இல்லாத வெல்லம் அப்படின்னீங்கன்னா அதை நீங்கள் இந்த மாதிரி இடித்து அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் மாங்காயோட படும்போது ஹீட்டும் இருக்கிறனால அப்படியே நல்லா இலக்கம் கொடுத்துரும். அப்படியே நல்லா கரைய ஆரம்பிச்சிடும் பாருங்கள். நல்லா தட்டியாச்சு. 1-2 தான் லேசாக வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அது இந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போவே சாப்பிடணும் போல் இருக்கா? நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஒரு நாள். இப்போ ஹீட்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வைக்காதீங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த வெல்லம் இந்த மாங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி அந்த மசாலாவோடு வேகும்போது
அந்த மாங்காய் பச்சடியிலேருந்து வர்றதுதான வாசம் உங்கள் தெருவே மணமணக்கும். அந்த அளவுக்கு வாசனை அதிகமாக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட இனிப்பு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மாற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட விரும்பி கேட்டதான சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு அவங்களுக்கு கொடுத்து விட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட VALPARAI SAMAYALுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for watching.